சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி பார்க்க போகிற நம்ம ஆன்மீக பரிகாரம், தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, வீட்டில் வேணால் ப வீட்டில் வந்து சம்பாதிக்கிற பணம் தங்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்ன பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு பச்சை கலரில் வந்து ஒரு சதுர வடிவில் ஒரு ரெண்டு ரெண்டு துணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நடுப்பகுதியில் உட்பகுதியில் வந்து காஞ்ச மருதாணி விதையை வந்து நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கோங்க. ஏலக்காய் இருந்தால் ஒரு ரெண்டு மூணு போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு சின்ன கட்டி வச்சுக்கோங்க. அதில் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு ரூபாய் நாணயம், அதாவது ஒரு ரூபாய் தான் இருக்கணுங்க, ரெண்டு ரூபா காசில் எடுக்கக்கூடாது. ஒரு ரூபாய் நாணயமாக ஒரு ஒம்பது காசு எடுத்துக்கோங்க. அந்த எல்லாத்தையும் வச்சு அந்த துணியில் வச்சு சென்டரில் வச்சு கட்டிட்டு ரெண்டு மூட்டையை கட்டிங்க. அதாவது ரெண்டு துணியை எடுத்து ரெண்டு மூட்டையை கட்டிக்கங்க. அது வந்து பச்சை கலர் நூலில் வச்சு கட்டிக்கங்க. அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அதை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிட்டு மகாலட்சுமி கும்பிட்டுக்குங்க. நம்ம குலதெய்வ கோயில் பூஜை, அதாவது இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எது வேணாலும் சரிங்க, விருப்பப்பட்ட நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு மூட்டை முடிச்சு கொண்டு வந்து நம்ம நிலவாசப்படி இருக்கலாம், அதாவது வெளிக்கதவு நிலவாசப்படி, அது நடு சென்டரில் ஒரு ஆணி அடித்து அதில் வந்து ஒரு மூட்டை கட்டிடுங்க. இன்னொரு மூட்டையை வந்து நீங்கள் எப்பவுமே வந்து பீரோவிலையோ அல்லது பணப்பெட்டி இருந்தால் தனியாக பணப்பெட்டியிலையோ பீரோவிலையோ வந்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல பணம் நகை இந்த மாதிரி வைப்பீங்க இல்லைங்களா, அங்கே வந்து இன்னொரு முடிச்சை கொண்டு வந்து வச்சுக்கோங்க. சாமி கும்பிட்டு அதில் வச்சுக்கோங்க. இது எப்போ பண்ணணும் அப்படிங்கிறத முக்கியமாக பார்த்தா அப்படின்னா வெள்ளிக்கிழமைங்க. வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே வந்து இந்த காரியத்தை வந்து செய்யணும். இதை மாதிரி செஞ்சு நம்ம எடுத்து வைக்கணும். அதாவது எங்களால் வெள்ளிக்கிழமை முடியல அப்படின்ட்டு மறந்துட்டோம் அப்படின்னா, ஒரு பௌர்ணமி நாள் வருது இல்லைங்களா, அந்த பௌர்ணமி அன்னைக்கு வந்து காலையில் ஆறு மணிலிருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும், அதாவது பகலில் பௌர்ணமி இருக்கிற டைமில் தாங்க வைக்கணும். பௌர்ணமி மத்தியானத்துக்கு மேலே வந்தது அப்படின்னா அது வேண்டாங்க. காலையில் அதாவது நைட் ஆரம்பித்து மறுநாள் சாயந்தரம் வரைக்கும் இருக்கும், அல்லது காலையில் ஆரம்பித்து அதுக்கு மறுநாள் வரைக்கும் இருக்கு இல்லைங்களா, அந்த பௌர்ணமியை பார்த்து அந்த பௌர்ணமி நாளில் காலைல ஆறு மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே இந்த முடிச்சை செஞ்சு நம்ம குலதெய்வ கோயில், இஷ்ட தெய்வம் இந்த மாதிரி வழிபட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து அந்த காரியத்தை செய்யுங்க. அதாவது முன்னாடி கட்டுறதும் சரி, வீட்டுக்கு நிலவாசப்படியில் கட்டுறதும் சரி, பூஜை அறையில் வைக்கிறதும் சரிங்க. அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் அடிக்கடிக்கு அதுக்கு சாமி கும்பிட்டு தூபம் காட்டிட்டு வாங்க. வீட்டில் வந்து நம்ம கஷ்டப்பட்டு வர்ற காசு வந்து எந்த கடனாக இருந்தாலும் கொஞ்சமாவது கடன் அடைச்சி கொஞ்சமாவது மிச்சம், அதாவது பத்து ரூபா சம்பாரிச்சா ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபாயாவது நம்மளுக்கு மிச்சமாகுங்க. இந்த மாதிரி நீங்கள் நம்பிக்கையோட செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக காசு வீட்டில் தங்கும். இதை நம்ம சொன்ன மாதிரி கரெக்டாக செஞ்சு பாருங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு இருந்தால் இன்னும் இது போல் எளிமையான பரிகாரங்கள் நாங்கள் உங்களுக்கு போடுவோங்க. ரொம்ப நன்றி.